பலருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. சிலர் ஏற்கனவே கட்சியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் அப்படியான விலக்கப்படுதலிலே உள்வாங்கப்படவில்லை. மூன்று மாவட்டங்களிலே இருந்துதான் அந்த பட்டியல் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மற்ற மாவட்டங்களிலேயும் அப்படியாக கட்சிக்கு எதிராக வேறு அணிகளிலே போட்டியிட்டவர்களுடைய பெயர்களை நிர்வாக செயலாளர் தானாக சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மேலதிகமாக யாராவது இருந்தால் அவர்களை குறித்து சொன்னால் அவர்களும் கட்சியிலே இருந்து உடனடியாக நீக்கப்படுவார்கள். கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், கட்சி முடிவுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் சம்பந்தமான ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அனைவருக்கு எதிராகவும் இன்னமும் செய்து முடியப்படவில்லை. ஆனால் சிலருக்கு விளக்கம் கோரி கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு ஒழுக்காற்று குழுவுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட வேண்டியது. ஆகவே தற்போது இருக்கிற ஒழுக்காற்று குழுவிலே சிலர் சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். திரு ஸ்ரீநேசனும் திரு சரவணபவனும் சேர்த்து கொள்ளப்பட்டு திரு குருகுலராஜா அவருடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆகையினாலே இந்த விளக்க கடிதங்கள் வருகிற போது அவர்களுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் கொடுக்கிற விளக்கங்களும் அந்த ஒழுக்காற்று குழுவுக்கு பாரப்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அத்தோடு தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் எமது கட்சி தலைவருக்கு கொடுத்த கடிதம் இங்கே வாசித்து காட்டப்பட்டது. இது சம்பந்தமாக கடந்த மத்திய செயற்குழுவிலேயே நாங்கள் ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்திருந்தோம். இன்றைக்கு அந்த குழுவிலே ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது. திரு சாணக்கியன் தன்னிமித்தமாக தான் அதிலிருந்து விலகுவதாகவும் திரு ஸ்ரீநேசன் அவர்களுடைய பெயரை முன்மொழிந்திருந்தார். அந்த ஏழு பேர் கொண்ட குழு மத்திய செயற்குழுக்கு பின்னரும் கூடியது. அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள், விசேடமாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார், பொருளாதார பிரச்சனை தான் முக்கியமானது, அதைத்தான் நாங்கள் கவனிப்போம், புதிய அரசியலமைப்பு கொண்டு வருகிற விவகாரம் அதை பின்னர் பார்த்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார். வேறு சிலர் மூன்று வருடங்களுக்கு பிறகு அதை பற்றி நாங்கள் பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நாட்டினுடைய பிரதான பிரச்சனை தமிழ் தேசிய பிரச்சனை. வேறொரு பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே முப்பது ஆண்டுகள் ஒரு யுத்தம் கூட நடைபெறவில்லை.
பொருளாதார பிரச்சனைக்கும் அடிகோலியாக இருப்பது அந்த யுத்தம், அந்த தே தமிழ் தேசிய பிரச்சனை. ஆகையினாலே அதை தீர்ப்பதை நாங்கள் பிற்போட்டுவிட்டு பொருளாதார பிரச்சனையை நாங்கள் முதல்ல கவனிப்போம் என்று சொல்வது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. வைத்தியர் சத்தியலிங்கமும் அண்மையிலே பாராளுமன்றத்தில் இதை சுட்டிக்காட்டியிருந்தார். ஆகவே அரசாங்கத்திடத்திலே நாங்கள் கோர் வலிந்து கோருவது, நீங்கள் சொன்ன அந்த அரசியல் தீர்வை நீங்கள் முன்வையுங்கள். உங்களிடத்திலே அரசியல் தீர்வு இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள், அதை நீங்கள் காலம் தாழ்த்தாது முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக எங்களுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமாக எப்படியானது என்பது சகலருக்கும் தெரியும். இந்த நாட்டிலே மட்டுமல்ல, உலகம் பூராவும் தெரியும். காலாகாலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அரசியல் தீர்வு எப்படியானது, எந்த அடிப்படையிலானது என்பது நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம். அது சம்பந்தமாக பல வரைவுகள் செய்திருக்கிறோம், பல பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறோம். அனைவருக்கும் இது தெரிந்த விடயம். ஆகவே நாங்கள் ஒரு நிலைப்பாட்டையும் முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை தீர்ப்பதற்கு எங்களுக்கு தெரியும் என்று சொல்கிற அரசாங்கம், நீங்கள் முதலிலே உடனடியாக காலம் தாழ்த்தாது அரசியல் தீர்வு சம்பந்தமான புது அரசியலமைப்பு வரைவை முன்வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய அழுத்தம் திருத்தமான வேண்டுகோளாக இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக ஓரிரு விடயங்கள் பேசப்பட்டன. அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர், முன்னாள் தலைவர் திரு மாவை சேனாதிராஜாவுடைய இறுதி கிரியைகள் நேரத்திலே நிகழ்ந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் சம்பந்தமாக அவருடைய படங்களையும் பிரசுரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு இவர்கள் தான் காரணம் என்றெல்லாம் விஷமத்தனமான பிர பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தலைவரும் பொதுச் செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால் தான் அவர் மரணித்தார், விழுந்தார் என்ற செய்திகள் கூட போலியாக பர பரப்பவிடப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீசுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார். இணையவழி சம் செய்யப்படுகிற பிரச்சாரத்துக்கு எதிராகவும் இந்த பதாகைகள் கட்டப்பட்ட விடயம் சம்பந்தமாகவும் கட்சி சார்பாக கட்சி தலைவர் என்ற ரீதியிலே அவர் போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக வேறும் சிலர் முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள், மற்றவர்களும் முறைப்பாடுகளை பதிய இருக்கிறோம். இந்த விடயத்திலே போலீசார் மும்முரமாக செயற்பட்டு இந்த விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருக்கிறது. இது அரசாங்கத்துக்கும் போலீசாருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் நாங்கள் கொடுக்கிற ஒரு செய்தி. மிக மிக மோசமான ஒரு குற்றச் செயல் நிகழ்ந்திருக்கிறது. ஒருவர் மரணித்திருக்கிறார் அவருடைய மரண வீட்டிலே. அதுவும் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், அந்த கட்சியின் உறுப்பினராக அறுபது வருடத்துக்கு மேலாக இருந்த ஒருவருடைய மரணச்சடங்கிலே அந்த கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் தான் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி பதாகைகளை வீதியிலேயும் சுடலையிலேயும் கட்டி தொங்க விடுவது என்பது அந்த பதினெட்டு பேருக்கும் எதிராக வன்முறையை தூண்டுகிற ஒரு குற்றச்செயல். ஆகவே அதை செய்தவர்கள், அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மத்திய செயற்குழுவுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எங்களுடைய கவலையையும் பலர் தெரிவித்திருக்கிறோம். கட்சியாக அவருக்கு உரிய முறையிலே அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது. கட்சி பணிமனைக்கு அவருடைய உடல் கொண்டு வரப்பட முடியாமல் இருந்தது. மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் பதினெட்டு பேர், அதற்கு மேற்பட்ட இன்னும் ஏராளமானவர்கள் இறந்த இறுதி கிரியையிலே பங்கு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது. இன்றைய கூட்டத்தின் ஆரம்பத்திலே நாங்கள் அவருக்கு ஒரு அஞ்சலியோடு தான் இதனை ஆரம்பித்தோம். ஆனால் முறையாக இது செய்யப்படவில்லை என்ற ஆதங்கம் வெளிப்படுத்தப்பட்டது. கட்சியிலே இருந்து அண்மையிலே விலத்தப்பட்ட ஒருவர் அந்த பூத உடலுக்கு கட்சி கொடியை போர்த்தியது எப்படியாக நடந்தது என்ற கேள்வியும் இங்கே கேட்கப்பட்டது. கட்சி கொடி போர்த்துவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அது கட்சி தலைவரினாலும் முக்கிய உத்தியோகஸ்தர்களினாலும் அது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கட்சியிலிருந்து மிக அண்மை காலத்திலே நீக்கப்பட்ட ஒருவர் கட்சி கொடியை போர்த்தியது சம்பந்தமாக எங்களுடைய கண்டனங்களையும் மத்திய செயற்குழு தெரிவித்திருக்கிறது. இறுதியாக ஒரு விடயம், நீண்ட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கடமை புரிந்த வைத்தியர் சத்தியலிங்கம் தான் அந்த பதவியில இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் அதனை செய்வதாக அறிவித்திருக்கிறார். அந்த காரணங்களையும் எங்களுக்கு சொல்லியிருந்தார். அனைவருக்கும் தெரிந்தபடி பொதுச் செயலாளராக இருந்தவர் ராஜினாமா செய்த போது துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த வைத்தியர் சத்தியலிங்கம் யாப்பின் அடிப்படையிலே பதில் பொதுச் செயலாளராக முதல்லே நியமனம் செய்யப்பட்டு பின்னர் மத்திய செயற்குழுவினாலே பதவி நிரப்புதல் என்கின்ற எங்களுடைய சரத்தின் கீழே பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு மிகவும் கடினமான உழைப்பாலே இந்த கட்சியை முன்கொண்டு வந்தவர். அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நியமனம் சம்பந்தமாக இது ஏகமனதான தீர்மானம் அல்லவென்று சொல்ல வேண்டும் என்றும் மூன்று பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய பணி. ஆகையினாலே அதனை நான் ஏற்றிருக்கிறேன். பொதுச் செயலாளருடைய ராஜினாமாவை அடுத்து பொதுச் செயலாளராக நான் கடமையாற்றுவேன்.
அண்மையில் இதுக்கு முன்னர் உங்களுடைய கட்சியின் மத்திய செயற்குழு கூடிய போது வவுனியாவிலே கட்சியிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பொது வேட்பாளராக, தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேத்திரன் அவர்களை கட்சியின் உறுப்பினரிலிருந்து அல்லது மத்திய குழு நீ நீக்குவதாக நீங்கள் தெரிவி உறுப்பு நீக்குவதாக தெரிவித்திருந்தீர்கள்.
உறுப்புரிமையிலிருந்து நீக்கியிருக்கிறோம்.
ஆனால் அவர் கூறுகின்றார் தனக்கு இன்னும் கடிதம் வந்து கிடைக்கவில்லை. உண் உண்மைத்தன்மை என்ன?
நாங்கள் ஒரு தடவை சொன்னால் அதுதான் செய்தி. அவரை நீக்கியாயிற்று. நீ அவர் சொல்கிறாருன்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் அதுக்கு பதில் சொல்லலாம்.
இல்லை, அவர் கடிதம் கிடைக்கவில்லைன்னு சொல்றார்.
அது அவர் எங்களுக்கு சொல்லலையே. அவர் ஊர் ஊரா போய் அப்படி சொல்லி கொண்டு திரிகிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்.
கட்சியிலிருந்து
அனுப்பினது சொன்னதுன்னு தானே நீங்களே சொல்றீங்க. நாங்க என்ன அனுப்பாதது நாங்கள் அனுப்பினோன்னு சொல்றோமா?
இப்ப கட்சி வந்து ஏற்கனவே batticaloa சேர்ந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினராக வழக்கு வைத்திருந்தார். இப்ப இரண்டாவது வழக்கு ஒன்றும் போடப்பட்டிருக்கின்றது, மூணாவது வழக்கம் போடப்பட்டிருக்கின்றது.
இல்ல, மூன்றாவது வழக்கம் போடப்படும்.
கட்சியின் பொது சபை கூட்டம் எப்போது கூட்டப்படும்?
பொதுச்சபை கட்சி யாப்பை மீறி கட்சி செயற்பட்டிருக்கிறது என்று சொல்லி இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்திலே, மற்றது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திலே. அந்த வழக்குகளிலே இடைக்கால தடை கட்டளைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குகளை சுமூகமாக தீர்த்து கொள்வதற்கான சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாகவும் மத்திய செயற்குழுவிலே பேசப்பட்டது. வழக்குகள் நிலுவையிலே இருக்கிற போது அது சம்பந்தமாக பேசப்பட்ட விடயங்கள் என்ற காரணத்தினாலே அவற்றினுடைய விவரங்களை நான் வெளியிடவில்லை. ஆனால் அது சம்பந்தமாக தொடர்ந்தும் முயற்சிகள் நடைபெறுகிறது. சுமூகமாக ஒரு இணக்கப்பாட்டோடு அந்த வழக்குகளை தீர்த்து கொள்ளலாமா என்பதை குறித்து நாங்கள் சில முயற்சிகளை இன்றைய கூட்டத்திலேயும் எடுத்திருக்கிறோம். அப்படியாக இணக்கப்பாட்டோடு அந்த வழக்குகள் தீர்க்கப்பட்டால் உடனடியாக பொதுக்குழு கூட்டப்படக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. இந்த இரண்டையும் தவிர வேறு மூன்று வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஒன்று திரு நடராஜா batticaloa முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர், அடுத்தது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சிவமோகன் இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் இந்த மூன்று வழக்குகளிலையும் அவர்கள் கோரிய இடைக்கால தடை கட்டளைகளை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அதனாலே அது கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அந்த வழக்குகள் இருக்கின்றன, அந்த வழக்குகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கோரி கேட்டுக்கொண்ட இடைக்கால நிவாரணங்களை நீதிமன்றங்கள் நிராகரித்திருக்கின்றன.
கட்சிகளோட ஒற்று பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சிகளோட ஒற்றுமை பற்றி பேசப்படுது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் முன் அறிவிச்ச மாதிரி தனித்து போட்டிடுவீங்களா அல்லது கட்சியை ஒன்று சேர்ந்து போட்டிடுற மாதிரி திட்டங்கள் எதுவும் இருக்கா? அது சம்பந்தமா பேசினீங்களா?
ஒவ்வொரு தேர்தல் முறைமையையும் அனுசரித்து தான் நாங்கள் இந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். நாங்கள் ஒற்றுமையாகத்தான் தனித்து போட்டியிடுகின்ற தீர்மானத்தை எடுத்தோம். தனித்து தனித்து போட்டியிட்டால்தான் பிறகு ஒற்றுமையாக சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தின் அடிப்படையில். ஆகையானால் தான் இன்றைக்கும் நாங்கள் அதை குறித்து எடுத்த தீர்மானம், அந்த கட்சிகளோடு நாங்கள் தேர்தலுக்கு முன்னதாகவே பேசி ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவோம். ஆனால் தொழில்நுட்ப ரீதியிலே எந்தெந்த இடங்களிலே ஒரு கட்சியாக போட்டியிடுவதா அல்லது இரண்டு மூன்று கட்சிகளாக போட்டியிட்டு பிறகு ஒன்றாகவதா என்பது பற்றி அது அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நாங்கள் முடிவுகளை எடுப்போம்.
பெரிய நிலவனையில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த மதுபான சாலை தொடர்பில் இன்றைக்கு எதிர்ப்பு நடந்துச்சு. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிருந்தீங்க. அது சம்பந்தமா ஏதாச்சும் வாக்குறுதி மக்களுக்கு வழங்கியிருக்கீங்களா?
மக்கள் எதிர்ப்பை மீறி மதுபான சாலைகள் திறக்கப்பட்டால், மக்கள் கோரிக்கை விடுத்தால் பல நீதிமன்றங்களிலே நான் இந்த விடயத்தை முன்னெடுத்து பல இடங்களிலே நீதிமன்ற தடையையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். உதாரணமாக முழங்காவிலே சில வருடங்களுக்கு முன்னர் திறக்கப்பட்ட ஒரு மதுபான சாலை கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்திலே நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்து அது மூடப்பட்டது. தற்போது உடுப்பட்டியிலே ஒரு மதுபான சாலைக்கு எதிராக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அதிலேயும் நான் ஆஜராகிறேன். பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அது பொது தொல்லை என்று கருதப்பட்டால் அது மூடப்படலாம். ஆகவே நான் அவர்களிடத்திலே சொன்ன விடயம், அப்படியாக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், அவர்கள் எழுத்திலே பொதுமக்கள் அமைப்புகள் இந்த மதுபான சாலை மூடப்பட வேண்டும், அதனாலே தங்களுக்கு பொது தொல்லை ஏற்பட்டிருக்கிறது என்று எழுத்திலே முறைப்பாடுகளை செய்து கொடுத்தால் நீதிமன்றத்துக்கு அந்த விடயத்தை முற்படுத்தி அதனை மூடுவதற்கான நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன் என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
பேச்ச உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளர் நீங்களா அல்லது சிறிநேசன்?
தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளர் நான்.